வணக்கம். இந்தியாவுல வழக்கறிஞர்கள் எப்படி உருவாகுறாங்க? இது வெறும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நம்ம நாட்டோட ஜனநாயகத்தோட கதையே தான். வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாருங்க, இந்த மேற்கோள் எவ்ளோ ஆழமா சொல்லுது. சட்டக்கல்விங்கிறது வெறும் ஒரு டிகிரி இல்ல, அது ஒரு நாட்டோட அடித்தளத்தையே வடிவமைக்கிற ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த கருவி. சரி, வாங்க, இந்த உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயகத்துல, அதாவது நம்ம இந்தியாவுல, அந்த காலத்திலிருந்து இந்த நவீன குடியரசு வரைக்கும் சட்டக்கல்வி எப்படி படிப்படியா மாறி வந்திருக்குன்னு ஒரு சின்ன பயணம் போவோம்.
முதல்ல நாம எங்க ஆரம்பிக்கணும்னா, இந்திய சட்டக் கல்வியோட வரலாற்று வேர்கள்ல இருந்து தான். ஆமா, இதோட பயணம் 1-2 வருஷம் இல்ல, பல ஆயிரம் வருஷம் பழமையானது.
இந்த கதை ஆரம்பிக்கிறது ரொம்ப பழங்காலத்துல, குருகுலங்கள்ல. அப்போ சட்டத்தை தர்மம்னு, அதாவது நம்மளோட கடமை என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் முகலாயர்கள் காலத்துல இஸ்லாமிய சட்டமான ஃபிக் உள்ள வருது. கடைசியா 1857ல பிரிட்டிஷ்காரங்க வந்து சட்டக்கல்விய முறைப்படுத்தி யூனிவர்சிட்டிகளுக்குள்ள கொண்டு வராங்க.
ஆனா பிரிட்டிஷ்காரங்களோட நோக்கம் என்னவா இருந்துச்சு தெரியுமா? சட்டத்தை ஆழமா புரிஞ்சுகிட்டு கேள்வி கேட்கிற நிபுணர்களை உருவாக்குறது அவங்க நோக்கமே இல்ல. அவங்களுக்கு தேவை அவங்க போட்ட சட்டத்தை அப்படியே கோர்ட்ல பயன்படுத்துற வக்கீல்கள், அதாவது ப்ளீடர்ஸ். இதனாலதான் மனப்பாடம் பண்ற கல்வி முறை அப்போ ரொம்ப ஆழமா வேரூன்றிடுச்சு.
இந்த மனப்பாட கல்வி முறையிலிருந்து தான் இந்திய சட்டக்கல்வி வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுது. சுமார் 1970கள்ல நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. சட்டக்கல்வி முறை கிட்டத்தட்ட உடைஞ்சு போயிருந்ததுன்னே சொல்லலாம். மெடிக்கல், இன்ஜினியரிங் சீட் கிடைக்காதவங்க வந்து சேர்ற ஒரு பார்க்கிங் லாட் மாதிரி ஆயிடுச்சு லா டிகிரி. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா வந்ததுதான் அந்த புரட்சிகரமான 5 வருஷ சட்டப்படிப்பு மாடல். 1987ல பெங்களூருல ஆரம்பிச்ச NLSU தான் இதுக்கு பிள்ளையார் சுழி போட்டது. அவங்க என்ன செஞ்சாங்க? 1, +2 முடிச்ச உடனே ஸ்டூடெண்ட்ஸ நேரடியா எடுத்தாங்க. 2, BA, LLB ரெண்டையும் ஒன்னா இணைச்சாங்க. 3, சும்மா லெக்சர் எடுக்காம கேள்வி கேட்டு பதில் சொல்லி விவாதிக்கிற சாக்ரட்டிக் முறைய கொண்டு வந்தாங்க. கடைசியா தன்னாட்சியோட இயங்குற நேஷனல் லா யூனிவர்சிட்டிஸ், அதாவது NLUகளை உருவாக்குனாங்க. இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர்.
ஆனா பாருங்க, இந்த NLU புரட்சியோட மிகப்பெரிய வெற்றியே நாம எதிர்பார்க்காத ஒரு புது பிரச்சனைக்கு வழிவகுத்துடுச்சு. அது என்னன்னா, நம்ம சட்டக்கல்வி முறையிலேயே ஒரு பெரிய பிளவு உருவாகிடுச்சு. அதாவது இன்னைக்கு இந்தியாவுல ரெண்டு விதமான சட்டக்கல்வி இருக்கு. ஒன்னு, கிட்டத்தட்ட 25 எலீட் NLUக்களை கொண்ட NLU India. இவங்க கவனமெல்லாம் பெரிய பெரிய கார்ப்பரேட் சட்டத்துல இருக்கு. இன்னொன்னு, 1500க்கும் மேற்பட்ட காலேஜ்களை கொண்ட பாரம்பரிய இந்தியா. இவங்க கவனமெல்லாம் நம்ம ஊர் லோக்கல் கோர்ட் கேஸ்கள்ல இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல தரத்துல ஆகட்டும் நோக்கத்துல ஆகட்டும் ஒரு பெரிய பள்ளம் விழுந்துருச்சு. இந்த நிலைய ஒரு மேற்கோள் ரொம்ப சரியா சொல்லுது. இந்த NLU model சராசரித்தனம்ங்கிற ஒரு பெரிய கடலுக்கு நடுவுல ஒரு சில மேட்டுக்குடி தீவுகளை உருவாக்கிடுச்சுன்னு.
சரி, இந்த பிளவுஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும். இத தாண்டியும் இப்போ ஒட்டுமொத்த சட்டக்கல்வி முறையையும், ஆமா அந்த பெரிய NLUக்களை கூட சேர்த்து தான் சொல்றேன், பாதிக்கிற சில ஆழமான பிரச்சனைகள் இருக்கு.
அதுல ரொம்ப முக்கியமானது ஃபேக்கல்டி பற்றாக்குறை, அதாவது ஆசிரியர்கள் பற்றாக்குறை. யோசிச்சு பாருங்க, நல்ல திறமையானவங்க நிறைய சம்பாதிக்கிற வக்கீல் வேலைக்கு போயிடுறாங்க. இதனால இந்தியாவோட டாப் லா ஸ்கூல்கள்லயே 30ல இருந்து 40% வரைக்கும் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாவே இருக்கு.
இது மட்டும் இல்ல, இன்னும் சில பிரச்சனைகளும் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம சிலபஸ் ரொம்ப பழசா இருக்கு. இன்னைக்கு AI, விண்வெளி சட்டம்னு உலகம் எங்கேயோ போயிடுச்சு. ஆனா நம்ம பாடத்திட்டம் இன்னும் அப்டேட் ஆகல. புதுசா எதுவும் ஆராய்ச்சி பண்றதை விட இருக்கிற டெக்ஸ்ட் புக்கை படிக்கிற டெக்ஸ்ட் புக் கல்ச்சர் தான் ஜாஸ்தி. இதனால என்ன ஆகுதுன்னா, படிச்சு முடிச்சு வர பல பட்டதாரிகளுக்கு ஒரு பெட்டிஷன் டிராஃப்ட் பண்ற மாதிரி பிராக்டிகல் ஸ்கில்ஸ் கூட இல்லாம இருக்கு. சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இந்திய சட்ட கல்வியோட எதிர்காலம் என்ன? அடுத்தது என்ன நடக்க போகுது?
இதுக்கு ஒரு விடையா 2020ல வந்த தேசிய கல்விக் கொள்கை சில முக்கியமான விஷயங்களை சொல்லுது. சட்டத்தை வெறும் சட்டமா பார்க்காம டெக்னாலஜி, பொருளாதாரம் மாதிரியான மத்த துறைகளோட இணைச்சு படிக்கணும்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, தமிழ் மாதிரியான பிராந்திய மொழிகள்ல சட்டக்கல்விய கொண்டு வரணும், காலேஜுகளுக்கு இன்னும் அதிக சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்லுது.
இந்த மாதிரி கொள்கை மாற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வெளியில இருந்தும் சில அழுத்தங்கள் வருது. AI, smart contracts, virtual கோர்ட்ஸ்னு technology மொத்த சட்டத்துறையுமே மாத்திட்டு இருக்கு. அதே சமயம் வெளிநாட்டு லா ஃபர்ம்ஸும் யூனிவர்சிட்டிஸும் இந்தியாக்குள்ள வர்றது நம்ம காலேஜ்கள் அவங்களோட போட்டி போட்டு தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தை உருவாக்கும்.
அப்போ மொத்தமா பார்த்தா இந்தி சட்டக்கல்வியோட பயணம் எங்கிருந்து எங்க வந்திருக்கு? பிரிட்டிஷ்காரங்க காலத்துல பிளீடர்ஸ உருவாக்குனதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த கார்ப்பரேட் லாயர்ஸ உருவாக்குற வரைக்கும் வந்திருக்கோம். எல்லாம் சரிதான். ஆனா இவங்க சேவை செய்ய வேண்டிய அந்த 100 கோடி சாமானிய மக்களை பத்தி என்ன?
அந்த முதல் புரட்சி கார்ப்பரேட் வக்கீல்களை உருவாக்குச்சு. சரி, இப்ப வரப்போற அடுத்த புரட்சியால இந்த 100 கோடி மக்களுக்காக வேலை செய்யற சமூக பொறியாளர்களை, அதாவது சோஷியல் என்ஜினியர்ஸ உருவாக்க முடியுமா? இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட இந்த அலசல நாம இங்க முடிச்சுக்கலாம்.